எட்டு வகை மொட்டு மலர் ஈட்டும் ஒரு கவியழகு. எட்டு வகை மொட்டு மலர் ஈட்டும் ஒரு கவியழகு. எங்கு சென்று கேட்டாலும் இந்த மேடை உரைத்தாலும் வெட்டு விழி கவி என்பேன் எங்கள் தமிழே உன்னை பட்டுமொழி பாட்டன்பேன் என்னில் வீசும் தேனித்தென்றல் காற்று என்பேன் என்னுயிர் தமிழே என தமிழ்தாயை வணங்கி
உட்காருங்க.
மேடைக்கு அன்பு வணக்கம், சபைக்கு என் தனி வணக்கம். கவிதைக்குள் வடசென்னை நம்ம ஊர் கோபிநாத். கவிதையின் தலைப்பு தமிழ் வளர்த்த அறிஞர். தமிழ் வளர்த்த அறிஞர். ஆ உ மே என கத்தியே திரிந்தது கற்காலம். பறவை ஒலி கேட்டு ஓடியே ஒளிந்தது ஒளிக்காலம். உஸ் உஸ் என நடுங்கியே குரல் குறைவதோ பனிக்காலம். ஒளி வடிவம் ஓவியமானது, ஒளி வடிவம் ஓவியமானது பரிணாம பரிசுத்த வளர்காலம். ஓவியம் எழுத்தாகி, ஓவியம் எழுத்தாகி நூலானது மொழியின் பொற்காலம். கொரோனா காலத்தே ஆலகால பின்வந்த அமுதமாக முகநூலிலும் செல்பேசியிலும் அறிஞர்கள் தமிழை வளர்த்த சான்றோர் நான்காம் சங்ககாலம். இலக்கணத்தை இலகுவாய் இடர்கழித்தே இடைச்சொற்களோடு தைத்தே தந்தவன் தொல்காப்பியன். இலக்கணத்தை இலகுவாய் இடர்கழித்தே இசை இடைச்செருகலோடு தைத்தே தந்தவன் தொல்காப்பியன். உருபனை எழுத்து, அசை எழுத்து, ஒலி எழுத்து மூன்றானது அது தமிழ் காப்பியன். கருமொழியை தரங்கடா காலத்தே மாற்று மொழிகளுக்கு தாயானது தமிழே. அகர ஆகார ஓகாரம் என தமிழுக்கோ அருச்சுவடியானது. முப்புள்ளி முப்பார் புள்ளி ஆயுத எழுத்தென லப் டப் நாதமாய், முப்புள்ளி முப்பார் புள்ளி ஆயுத எழுத்தென லப் டப் நாதமாய் தமிழோடு சரிகம பதனி கலந்தே இசையானது என்னுள் கவியானது.
தமிழ் வளர்த்த அறிஞன் தமிழ் மனிதன் தொல்காப்பியனை பாடுமனமே. வீரமா முனிவரோடு ஆறுமுக நாவலர் உவேசா தமிழுக்கோ ஏணியானார். ஐயா ஐயா கொஞ்சம் உட்காருங்க ஐயா, கவிதை படிக்கிறேன் ஐயா. வீரமா முனிவரோடு ஆறுமுக நாவலர் உவேசா தமிழுக்கோ ஏணியானார். பரிதிமாற் சாஸ்திரியோடு சங்கரதாஸ் சுவாமியோ தாய் தமிழுக்கோ வரமானார். பாம்பன் சுவாமிகளோ முருகனை பாடியே ஆன்மீக தமிழை வாரியோராடு சுகமானார். சதாவதானி கதிர்வேற் பிள்ளை சதாவதானி கதிர்வேற் பிள்ளை சித்திர கவியாய் மொழி வளர்த்தே ஜெயமானார். வ உ சி செய்குத்தம்பி பாவலரோடு பாரதி பாரதிதாசன் வ உ சி செய்குத்தம்பி பாவலரோடு பாரதி பாரதிதாசன் தமிழ் கூடியை உலக அறிய தமிழ் மூச்சாய் வாழ்ந்தே சிறந்தார் மறைமலை துணை சேர்த்தே. இசைத்தமிழில் சதமடித்தார் இசைஞானி. இசைத்தமிழில் சதமடித்தார் இசைஞானி. தமிழ் இசையை தமிழ் இசையை குடிசையில் குத்தாட்டமாய் சேர்த்தவன் டி எம் கிருஷ்ணா. நாட்டிய தமிழை சலங்கை ஓங்கியே வளர்த்தார் பத்மா பாலசுப்பிரமணியம். நெய்யாண்டி தமிழை நெய்யாண்டி தமிழை நெற்றியிலே அடித்தே வென்றான் என் வடிவேலு கவுண்டமணி. நெய்யாண்டி தமிழை நெற்றியிலே அடித்தே வென்றான் என் வடிவேலு கவுண்டமணி. பகடி தமிழை உட உடல்மொழி சேர்த்தே வென்றான் பகடி தமிழை உடல்மொழி சேர்த்தே வென்றான் சந்திரபாபு. உச்சத்தொனியில் காதல் பக்தி என பாடியவர் ராமகிருஷ்ண மகாலிங்கம். வீணை தமிழை உலகெங்கும் வீசியவனோ வீணை தமிழை உலகெங்கும் வீசியவனோ ராஜேஷ் வைத்தியா. என் கானா தமிழை என் கானா தமிழை கண்ணீரோடு தினம் தினம் பிணம் முன்னே பாடுவோன் என் வடசென்னை கானா பாட்டுக்காரன் தமிழை வளர்க்கிறான். திரையிலே தத்துவ பாடல் குடைபிடித்தே குன்றானவன் கண்ணதாசன். பொறுமையாய் மொழி மொழி வளர்த்தவர் காமராசன். கூர்மையாய் படித்தமிழை சொன்னவர் என என் குரு கலைஞர். கூர்மையாய் படித்தமிழை சொன்னவர் என் குரு கலைஞர். மேடை தமிழை பொடியோடு மேடை தமிழை பொடியோடு நெடி வைத்தே வளர்த்தவன் அறிஞர் அண்ணா. உலகம் உள்ளவரை நாளை விஞ்ஞானத்தையும் வெல்லும் என் தமிழ். இரண்டே வரியில் அச்சு தமிழை வென்றவன் லேனா தமிழ்வாணன். இரண்டே வரியில் அச்சு அச்சுத்தமிழை வென்றவன் லேனா தமிழ்வாணன். கேள்வி தமிழை திசையில் திரையில் வளர்த்தவன் கே வி சுந்தராம்பாள். காமத்தமிழை காமத்தமிழை இடுப்புக்கும் இடைக்கும் பாட சொன்னவன் என் நண்பன் வைரமுத்து. முரட்டு தமிழை தமிழாய் வளர்த்தே காப்பவன் சீமான். புதுக்கவிதை சுருக்கென சுற்றி அழித்தவன் அப்துல் ரஹ்மான் சுரதா மேத்தா. தமிழை தத்தெடுத்தே கொடிபறக்க ஓடுவதில் நான் நானாக நீங்களும் சேர்மின். தமிழ் தமிழே தமிழன் அமைதியாய் கைத்தட்டல் சமயத்தையே தந்து கைத்தட்ட மாட்டீங்க. அமைதியாய் கைத்தட்டல் சமயத்தையே தந்தே ரசிப்பு தமிழை வளர்ப்பவர் நீங்கள், ரசிப்பு தமிழை வளர்ப்பவர் நீங்கள். மூவாயிரம் ஆண்டு வளர்ந்த தமிழ் இன்னுமா மூவாயிரம் கோடி ஆண்டு அசையா மொழியாக வாழும். இஸ்லாம் உடலாக, கிறிஸ்தவமோ கண்களாக, பௌத்தமோ கைகளாக, தமிழையே உடலாக சேர்த்தே உலக மனிதர் ஒன்றானால் திருநங்கைகளும் நம்மோடு நன்றாவார். வாழ்க தமிழ், வாழ்க மேடை, வாழ்க சபை, நானும் வாழ்க.